புதுச்சேரி பாரதி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் தேவஸ்தானத்தில் நாற்பத்தி எட்டாம் ஆண்டாக ஸ்ரீ ஐயப்பன் சுவாமிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதற்காக கேரளாவில் உள்ள ஐயப்பன் ஆலய சன்னதி போல் கோவில் அலங்கரித்து அதில் ஐயப்ப சுவாமி வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பின்னர் ஐயப்பன் சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான ஐயப்ப பக்தர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு ஐயப்ப சுவாமி பாடல்களை பாடி சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை சங்கர் குருசாமி செய்திருந்தார். இறுதியாக அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை விருந்து பரிமாறப்பட்டது. சங்கீத மும்மூர்த்திகள் ஒருவரான தியாகராஜரின் நூற்று எழுபத்தி எட்டாவது ஆராதனை விழாவை முன்னிட்டு பந்தல் கால் நடப்பட்டது. கர்நாடகா சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகராஜருடைய சமாதி தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு காவிரி கரையில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் தியாகராஜர் முக்தியடைந்த பகுல பஞ்சமி திதியன்று ஆராதனை விழா வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டு தியாகராஜரின் நூற்றி எழுபத்தி எட்டாவது ஆராதனை விழா அடுத்த மாதம் ஜனவரி பதினான்காம் தேதி தொடங்கி பதினெட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெறுகின்றது. இந்த ஐந்து நாட்களும் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பிரபல கர்நாடக இசைக்கலைஞர்கள் கலந்து கொண்டு இசை அஞ்சலி செலுத்துவார்கள். நிறைவு நாளான ஜனவரி பதினெட்டாம் தேதி முக்கிய நிகழ்வான பஞ்சரத்ன கீர்த்தனைகள் நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான கர்நாடக இசைக்கலைஞர்கள் மற்றும் பின்னணி பாடகர்கள் கலந்து கொண்டு ஒரே நேரத்தில் ஒரே ராகத்தில் பஞ்சரத்தின் கீர்த்தனைகள் பாடி தியாகராஜருக்கு இசையஞ்சலி செலுத்துவார்கள். இந்த விழாவினை முன்னிட்டு பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. முன்னதாக தியாகராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரமும் செய்யப்பட்டு பின்னர் பந்தக்கால் நடப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. நாமக்கல் மாநகரில் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெயில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருகரம் கூப்பி வணங்கி நிற்கும் பதினெட்டு அடி ஒற்றை கல்லினால் ஆன உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் மார்கழி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு வடமாலை சாற்றப்பட்டு பின் பத்து முப்பது மணிக்கு பட்டாச்சாரியர்கள் நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், ஆயிரத்தி எட்டு லிட்டர் பால், தயிர், மஞ்சள், சந்தனம், சொர்ணம் உள்ளிட்ட நறுமண பொருட்கள் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு உட்பட பல மாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர்.
தஞ்சை மகநோன்பு சாவடி சிவராயர் தோட்டம் முதல் தெரு ஸ்ரீனிவாச காலனியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப பக்தர்களின் சங்கத்திற்கு சொந்தமான மண்டபத்தில் ஸ்ரீ சபரி சாஸ்தா குழு நான்காம் ஆண்டு சிறப்புமிக்க ஸ்ரீ சுவாமி ஐயப்பனின் உற்சவ விக்கிரமூர்த்திக்கு பக்தர்களால் காணிக்கையாக வழங்கப்பட்ட விபூதி, மஞ்சள், அரிசி மாவு, எலுமிச்சைப்பழம், பால், தயிர், நெய், பஞ்சமிர்தத்துக்கான பல வகையான பழங்கள், பல வகையான மலர்கள், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. ஸ்ரீ ஐயப்பன் சுவாமி அலங்காரத்தில் செய்யப்பட்ட தேரில் அமைந்தபடி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பனை தரிசனம் செய்தார்கள். சபரிமலை ஐயப்பன் சூட்சும ரூபத்தில் இங்கு வாசம் செய்வதாக ஐதீகம். சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்த புண்ணியத்தை இங்கு பெறலாம். சபரிமலைக்கு விரதமிருந்து இடுமுடி கட்டி செல்லும் ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை செல்லும் முன்னர் இத்தலத்தில் பூஜை, பஜனை அதிவிமர்சையாக ஐயப்பனை தரிசனம் செய்து செல்வது வழக்கமாகும். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமகாளியம்மன் திருக்கோவிலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் வீர மகாளியம்மனுக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பழங்கள், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை அணிவித்து நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து சபரிமலைக்கு சென்று பதினெட்டு படி ஏறி தரிசனம் செய்துவிட்டு வருவது தொன்று தொட்டு நடைபெற்று வரும் நிகழ்வு. முதல் முறையாக ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் கன்னி சுவாமிகள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து சபரிமலைக்கு சென்று வரும் மூத்த ஐயப்ப பக்தர்களின் பாதங்களை கழுவி கன்னி பூஜை செய்து வழிபடுவது நடைபெற்று வருகின்றது. மதுரை மாவட்டம் விக்ரமங்கலம் தத்துவமசி ஐயப்பன் கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மூத்த ஐயப்ப பக்தர்களுக்கு முதல் முறையாக சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் பாத பூஜை செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து அனைத்து ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்ட பஜனை பாடல்கள் நடைபெற்றது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது. இதில் விக்ரமங்கலம், சோழவந்தான், மேலக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.